ஏம்மா குட்டச்சி, கொஞ்சம் நில்லுமா.
எவன்டா அவன் நம்மளே குட்டச்சின்னு சொல்கிறவன்? என்னையா ரொம்ப நெட்டையா இருக்கவங்க என்னைய குட்டைன்னு சொல்றியோ?
குட்டையாக இருந்தால் குட்டச்சின்னு சொல்லாமல் நெட்டச்சி நான் சொல்ல முடியும்? அந்த நெட்டச்சி இங்கே கொஞ்சம் வர சொல்லு. என்ன அங்கிட்டு திரும்பி நிற்கிறா ரெண்டு பேரும்?
என்னையா என்ன விஷயம் சொல்லியாமத, வந்த வேலையை சொல்லியாமத.
இல்லை, இந்த பஸ் ஸ்டாண்டில் கரும்பு கடை போட்டிருக்காரே கருப்பையா, அவர் என்னை பற்றி ஏதோ எங்கள் ஊரில் வந்து விசாரிச்சுட்டு போனாராமா. பொண்ணு கேட்டால் கொடுக்க மாட்டாங்களா? என்ன விசாரிக்கிறீங்க என்னைய பற்றி வந்து?
ஆமாயா, என் சித்தப்பாந்தேன் கருப்பையா. என்ன வேணும் இப்போ உனக்கு?
அதான் என்ன இப்படி விசாரிக்கிறானே, அவன் பொண்ணு எப்படி இருக்குமேன்னு பார்க்க வந்தேன். அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அப்படியே கிளம்பி போய் பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன்.
ஏண்டி கண்டவன் கேட்டா நம்ம வீட்டை சொல்லிக்கிட்டு இருக்காதடி கண்டவங்கள்ட்ட. அவன் பார்க்க ரவுடி பையன் மாதிரி இருக்கான். ஏட்டி ரவுடி பையன் மாதிரி இருக்கானா? அவன் தாண்டி உன் புருஷன் வரப்போறவன். அவனுக்கு அந்த விஷயம் தெரியாது, நீ தான் அவன் மகனு.
சரி குட்டச்சி, அவள் எப்படி இருப்பா பார்க்குறதுக்கு? இந்த நெட்டச்சி மாதிரி இருப்பாளா?
எதுக்கு கேட்குறியே?
இந்த நெட்டச்சி மாதிரி இருந்தானா இந்த ஊருக்கு ஒரு கும்பிட போட்டு தூக்கிட்டு போயிடுவேன்ல.
இந்த ஊருக்கு முதல்ல ஒரு கும்பிட போடுங்கண்ணே. நீங்கள் பார்க்க வந்த பொண்ணே இந்த நெட்டச்சிட்டேன்.
அது இருக்கட்டும், அவர் ஏன் ஒரு மாதிரி காக்கா வலிப்பு வந்த மாதிரி இருக்காரு?
அது ஒன்றும் இல்லை, வர்ற வழியில் ரெண்டு பேர்கிட்ட வாய் பேசிக்கிட்டு இருந்தார், வாயை உடச்சி விட்டாங்க. அப்புறம் உங்கள் பேர் என்ன?
என் பேர் நெடுவாளி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் நேசமணி.
சரி, எல்லாமே அப்பா பேசுவாங்க. இப்போ என்ன பேச போறீங்க என்கிட்ட?
உன்னைய நான் இப்பயே தூக்கிட்டு போகிறேன்டி.